உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள். வணக்கம். என்னைப் போல் எவரும் இல்லை, இனி இருக்கவும் வாய்ப்பில்லை. இன்கிரெடிபிள் இளையராஜா. இசையமைப்பாளர் இளையராஜா சிம்பனி இசை நிகழ்ச்சிக்காக லண்டன் சென்றுள்ளார். அவர் இன்று அவரது முதல் சிம்பனி இசையை அரங்கேற்றம் செய்யவிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்தன. இளையராஜா லண்டனுக்கு புறப்படுவதற்கு முன்னர் செய்தியாளர்கள் சிலரை சென்னை விமான நிலையத்தில் சந்தித்த போது, எனது முதல் சிம்பனி இசையை வெளியிடவிருக்கிறேன். இது எனக்கு மட்டும் பெருமை அல்ல, இந்தியாவுக்கே பெருமை. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்கிரெடிபிள் இந்தியாவைப் போன்று நான் இன்கிரெடிபிள் இளையராஜா. என்னைப் போல் எவரும் இல்லை, இனி இருக்கவும் வாய்ப்பில்லை என்றார் இளையராஜா. தேசபந்துவின் சலுகைகள் பறிபோகுமா? கைது செய்வதற்கான உத்தரவை மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்து கட்டாய விடுப்பில் இருக்கும் காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கப்பட்ட வாகனம், போலீஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் நிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசபந்து தென்னகோனின் பாதுகாப்பு உள்ளிட்ட சலுகைகளை நீக்க வேண்டும் என ஜனாதிபதி செயலாளர் சனத் நந்தித குமாரநாயக்கவுக்கு போலீஸ் தலைமையகம் கடிதம் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. தேசபந்து தென்னகோனுக்கு அதிகாரப்பூர்வ வீடு, வாகனம், அமைச்சக பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் ஆறு பேர், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் இரண்டு பேர் மற்றும் சம்பளம் உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன. வெலிகமவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய முயன்றபோது வெலிகம போலீஸ் அதிகாரிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொழும்பு குற்றப் புலனாய்வு பிரிவின் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அப்போதைய காவல்துறை தலைவராக இருந்த தேசபந்து தென்னகோனை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அந்த உத்தரவுக்கு இணங்காமல் தேசபந்து தென்னகோன் மறைந்து வாழ்கிறார். ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய முன்மொழிவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்ய தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் போராட்ட கூட்டணி தெரிவித்துள்ளது. பத்தாலந்த ஆணைய அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதிலுள்ள பரிந்துரைகளை அமல்படுத்துவதன் மூலம் மட்டுமே இதை செய்ய முடியும் என அதன் தேசிய அமைப்பாளர் டுமிந்த நாகமுவ சுட்டிக்காட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா ஊடகத்துடன் நடத்திய கலந்துரையாடலில் பத்தலந்த ஆணைய அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்று கூறியுள்ளார். எனவே அந்த அறிக்கையை தாக்கல் செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கடமை என்றும் அவர் கூறினார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பெரும்பாலான பிரதிநிதித்துவம் உள்ள இந்த அரசாங்கம் அந்த பணியை செய்கிறதா என்பதை மிகவும் ஆர்வமாக கவனித்து வருகிறோம் என டுமிந்த நாகமுவ கொழும்பில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். போலீஸ் வீட்டை முற்றுகையிட்ட போது முன்னாள் அமைச்சர் பிரசன்ன தப்பி ஓட்டம். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய அவரது வீட்டிற்கு போலீஸ் அதிகாரிகள் குழு சென்றபோது அவர் வீட்டிலிருந்து தப்பிச் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிரிபத்கொடை பகுதியில் உள்ள அரசு நிலத்தை சட்டவிரோதமாக ஆவணங்கள் தயாரித்து விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணை தொடர்பில் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொள்ள போலீஸ் குழுக்கள் சென்றுள்ளன. அவரது மனைவி மற்றும் ஓட்டுநரிடம் போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். தப்பிச் சென்றுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் தற்போது தனது மொபைல் போனை அணைத்துவிட்டு தலைமறைவாகி உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விசாரணைகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா, கெலனிய பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உட்பட மூவர் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். காரணமின்றி அமெரிக்கா வரிகளை விதிக்கிறது குமுறுகிறது சீனா. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி அமெரிக்கா காரணமின்றி வரிகளை விதிப்பது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தகப் போருக்கு சீனா முறையான விதத்தில் பதிலளிக்கும் என்று வாங் சொன்னார். ஊடகங்களுக்கு அளித்த தகவலில் அவர் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்தார். அனைத்துலகச் சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றங்களால் சீன ரஷ்ய உறவுகள் பாதிக்கப்படமாட்டா என்றார் அவர். மத்திய கிழக்கு வட்டாரத்தில் நிலைத்தன்மையை கோரிய வாங், காசாவுக்கு அரபு நாடுகள் வகுத்துள்ள திட்டங்களுக்கு ஆதரவளிக்கும் சீனா, காசா பாலஸ்தீனர்களுக்கே சொந்தமானது என்று தெரிவித்தார். விண்வெளி வீரர்களை அனுப்பும் திட்டம் வெடித்துச் சிதறியது. செல்வந்தர் இலோன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஏவிய விண்கலம் வானில் வெடித்துச் சிதறியிருக்கிறது. அந்நிறுவனம் ஏற்கெனவே இரண்டு மாதத்திற்கு முன்னர் விண்கலத்தை அனுப்ப மேற்கொண்ட முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. இம்முறை விண்கலம் பாய்ச்சப்பட்ட பத்து நிமிடத்திற்குள் சுக்குநூறாக நொறுங்கியது. விண்கலம் டெக்சஸிலிருந்து நேற்று மாலை பாய்ச்சப்பட்டது. ஆகப்பெரிய சக்தி வாய்ந்த விண்கலத்தை செவ்வாய்க்கு அனுப்புவது மஸ்கின் திட்டமாகும். அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வுத்துறை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஸ்டார்ஷிப் விண்கலத்தில் நிலாவிற்கு விண்வெளி வீரர்களை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுத்த விஜய். தமிழக வெற்றி கழகம் சார்பில் இன்று இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் முன் நின்று செய்தனர். அதை அடுத்து தற்போது தலைவர் விஜய் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வெள்ளை சாரம், வெள்ளை சட்டை, தலையில் குல்லா என சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய நண்பர்களுடன் அவர் நோன்பு திறந்த புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது.
இன்று சர்வதேச மகளிர் தினம். சுருக்கமாக ஐ டபிள்யூ டி என்று அழைக்கப்படும் சர்வதேச மகளிர் தினம் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட வருடாந்த விழாவாக மாறும் வரை தொழிலாளர் இயக்கம் மூலம் வளர்ந்தது. அதன் ஆரம்ப விதைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு பெண்கள் வேலை செய்யும் நேரத்தை குறைக்கவும் சிறந்த ஊதியம் மற்றும் வாக்குரிமை கோரியும் நியூயார்க் நகரம் முழுவதும் பேரணியில் இறங்கியது. அதன் ஒரு வருடம் கழித்து அமெரிக்காவின் சோசலிஸ்ட் கட்சி முதல் முறையாக தேசிய மகளிர் தினத்தை அறிவித்தது. அந்த நாளை சர்வதேச நாளாக மாற்றும் யோசனையை முன்வைத்தவர் கம்யூனிஸ்ட் ஆர்வலரும் பெண்கள் உரிமை வழக்கறிஞருமான கிளாரா ஜெட்கின். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு கோபன்ஹேகனில் நடந்த உழைக்கும் பெண்களுக்கான சர்வதேச மாநாட்டில் பெண்கள் உரிமை குறித்த முன்மொழிவை முன்வைத்தார். பதினேழு நாடுகளைச் சேர்ந்த நூறு பெண்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். அவரது முன்மொழிவு ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் ஐக்கிய நாடுகள் சபை இந்த நாளை முதல் முறையாக கொண்டாடத் தொடங்கிய பிறகு சர்வதேச மகளிர் தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் ஐக்கிய நாடுகள் சபை இதற்கான முதல் கருப்பொருளை அறிமுகப்படுத்தியது. மேலும் அந்த கருப்பொருள் கடந்த காலத்தை கொண்டாடுதல் மற்றும் எதிர்காலத்தை திட்டமிடுதல், celebrating the past, planning for the future என்பதாகும். அப்போதிருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து உறுப்பு நாடுகளும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுகின்றன. அனைத்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான உரிமைகள், சமத்துவம், அதிகாரமளித்தல், for all women and girls rights, equality, empowerment என்பது இந்த ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் கருப்பொருளாகும். அனைத்து பெண்களுக்கும் சிலோன் மிரர் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இதுவரை எம்மோடு இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மாலை செய்திகளோடு மீண்டும் சந்திக்கும் வரை இனிய பொழுதுகளாக இன்றைய நாள் திகழட்டும். வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.